வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வன் நாஸி அஜ்மாஈன். அம்மா பாத். நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சோதனைகளை சந்திக்காமல் சொர்க்கமா? அல்லாஹு தாலா மனிதனுக்கு வழங்கிய வாழ்க்கையில அனைத்து வசதிகளுமே பெற்றவர்கள் யாருமே கிடையாது. உடல் ரீதியாக சுகம் பெற்றவர்கள் உள்ள ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பொருளாதார வளம் பெற்றவர்கள் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ உங்க முன்னாடி வந்து ஒரு அதிகமான உணவு வைக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதை அதை வந்து உங்களால சாப்பிட முடியாது. ஏன்னா உங்களுக்கு உடல்ல வந்து ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு வந்து நிறைய இப்போ வந்து உங்களுக்கு பொருத்தா பொருளாதாரத்தில் நிறையா வந்து வசதி இருக்குது, அதனால வந்து உங்கள் உடம்புல வந்து நிறையா பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து உங்களால் வந்து நீங்கள் உங்களை உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கப்பட்டிருக்கு. இப்போ சொ பொருளாதாரம், செல்வம் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அல்லாஹு தாலா வந்து நீங்கள் அந்த டைமில் வந்து அல்லாஹ்வே நீங்கள் வந்து மறந்துடுவீங்க. நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடம் இருந்து நீங்கள் வந்து தூரமாக தூரமாயிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஆரோக்கியமான இந்த உலகத்துலேயே வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்த வந்து ஃபிரௌன், அதிகமான வசதி பெற்றவன் வந்து காரூன், இந்த உலகத்துலேயே ஆட்சி செஞ்ச வந்து நம்ருத், இவங்க மூணு பேருமே வந்து அதிகமான அல்லாஹ் தாலா வந்து இவங்களுக்கு வந்து ரிசுக் கொடுத்துருந்தான். ஆனால் இவங்க மூணு பேருமே வந்து அல்லாஹ்வுக்கு நிகராக இவங்களுக்கு இவங்களே வந்து தண்டனை தண்டனை அளிச்சுக்கிட்டாங்க. அல்லாஹ் தாலா சொல்கிறான், நான் இந்த உலகத்தில் வந்து தன்னை அடியாருக்கு வந்து ரிசுக்கை வந்து விசாலப்படுத்தினேன், ஆனால் அவங்க வந்து எனக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அநியாயம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, தன் நான் நான் வந்து எனக்கு அப்புறம் ஒரு உம்மத்து வரும், அந்த உம்மத்தை நினச்சி நான் ரொம்ப அவங்கள வந்து வறுமை பிடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் பயப்படல, ஆனால் அவங்களுக்கு வந்து வசதியும் செல்வமும் வந்து பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு சோதனை வருதுன்னா அவங்களுடைய பாவத்தை வந்து சுத்தப்படுத்துவதாக இருக்குது. இப்போ வந்து ஒரு சோதனை வருதுன்னா எனக்கு வந்து சோதனை அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணாமல் அல்லாஹ் தஆலா தன் திருமறையில சொல்கிறான், முதலுக்கள் ஐயாமுன் உதாவிலுஹா பைனன்னாஸ், சோதனைகளுக்கு சோதனைகளுக்கு சோதனையான நாட்களை மக்களுக்கிடையே சுழற்சி சுழற்சி நம்ம வர வைப்போம். இப்போ போராளியோ இல்லை பொறுமையாளரியோ அவனோட சோதனையில வந்து அவன் தேர்ச்சி பெற்றிருக்கானா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு தான் அல்லாஹ் தாலா வந்து ஒரு சோதனையை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு சோதனை வருதுன்னா அது நம்ம நம்ம உள்ளத்துல வந்து நம்ம என்ன அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னா, இப்போ அல்லாஹ் தாலாவிலிருந்து தான் இந்த முசீபத்லாம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம முழுசா நம்பணும். இந்த யார்கிட்டயுமே முறையிடாம நம்ம வந்து அமைதியா நம்ம சந்தோஷமா இருக்கணும். இப்போ வந்து யார்கிட்டயாவது சொன்னா அது வந்து சுன்னத்தான வழிமுறை இல்லை. நம்ம யாருக்குமே முறையிடாம நம்ம பாட்டுன்னு இருந்தோம், நம்ம கஷ்டத்தை வந்து நம்ம மனசுக்குள்ளேயும் அல்லாஹ் கிட்ட மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுவே ஒரு சுன்னத்தான வழிமுறையா இருக்கு. இப்போ ஒருத்தவனுக்கு வந்து ஒரு முஃமினான ஒரு அடியானுக்கு வந்து ஒரு அவனுக்கு வந்து பொருள்லையோ அவனுக்கு உடம்புலையோ வந்து ஏதோ ஒரு காய்ச்சல் அந்த மாதிரி வருது அப்படின்னா அவன் பொறுமையா யார்ட்டுமே சொல்லாம அவனுக்கு இது அப்படி இருந்தா அவனுக்கு வந்து அல்லாஹ் தாலா வந்து சொர்க்கத்தை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இப்போ ஒரு முஃமினான ஒருவனுக்கு வந்து இப்போ ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவனை போய் விசாரிக்க செல்லும் போது அவன் சொல்றான், எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பத்தி முறையிடாம அவன் அப்படி சொன்னான் அப்படி சொன்னான் அப்படின்னா அவனுக்கு வந்து அல்லாஹ் தாலா வந்து அவனுக்கு புதிய ரத்தம், புதிய த சதை துண்டு, இன்னும் அவனுக்கு வந்து நிறைய அமல் செய்ய வந்து அல்லாஹ் வந்து புதிய உடல் உடலாக அவனுக்கு வந்து நிறைய சக்தியை கொடுக்குறான் என்று அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுகிறாங்க. இப்போ ஒரு அடியானுக்கு வந்து பல்லு வலிக்குது அப்படின்னா அவங்க அவன் சச்சா கிட்ட வந்து ஒரு நிறைய தடவை சொல்றான். சொன்னதுக்கு அந்த சச்சா சொல்றாங்க, எனக்கு முப்பது வருஷமா கண்ணு தெரியல, ஆனா வந்து நீ வந்து இத்தனை வருஷமா என்கிட்ட இத்தனை நாளா வந்து என்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் யார்ட்டையாவது புலம்பிருக்கேனா, யார்ட்டையாவது சொல்லியிருக்கேனா அப்படின்னு சொல்லி சொல்றான் சொல்றாங்க. அதுக்கு வந்து அந்த அந்த சச்சா சொல்றாங்க, நீ வந்து கொஞ்சம் அமைதியா, உனக்கு வந்து நீ அமைதியா இருந்தனா அல்லாஹ் வந்து இதை விட சிறந்தது, நீ எதிர்பார்க்கறதை விட சிறந்தது உனக்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உமர் அலி அவங்க வந்து சொல்றாங்க, நீ வந்து பொறுமையை கடைப்பிடிச்சுக்கோ, பொறுமையை வந்து நீ பேணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொறுமை வந்து ரெண்டு வகையா இருக்கு. ஒண்ணு வந்து சோதனையில வந்து நீ பொறுமையா இருக்கிறது. இது வந்து இதை விட இன்னொன்னு என்ன சிறந்தது அப்படின்னா, அல்லாஹ்வோட அல்லாஹ் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கான். இப்ப வந்து இதை ஹலால் இதை ஹராம்னு சொல்லியிருக்கான். நம்ம ஹராமா பேணி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அது அதுல வந்து அந்த ஹராம்ல நம்ம வந்து பொறுமையா இருந்தோம் அப்படின்னா இதுதான் மற்றொன்றை விட இதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னொன்னு வந்து அல்லாஹ் தாலா வந்து இந்த உலகத்திலேயே நம்மளுக்கு சோதனை கொடுத்துட்டான் அப்படின்னா மறுமையில வந்து அல்லாஹ் தாலா நமக்கு சோதனை கொடுக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு வந்து தலைவலி அப்படின்னா அந்த தலைவலியை நம்ம யார்ட்டையுமே சொல்லாம யார்ட்டையும் முறையிடாம அப்படி இருந்தோம்னா அல்லாஹ் தாலா வந்து நம்மளை முன்னாடி முன்னாடி இருந்த பாவத்தை நம்ம மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து ஒரு இரவு ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து காய்ச்சல் இருக்கு. அந்த காய்ச்சலை வந்து நம்ம ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கோம். இப்போ வந்து அதை வந்து யார்கிட்டயுமே சொல்லாம நான் அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைச்சா அதை வந்து அல்லாஹ் தாலா நம்மளுக்கு முன்னாடி செஞ்ச பாவத்தை வந்து மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வந்து இப்போ நம்ம வந்து ஒரு நன்மை செய்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு நன்மை நம்ம ஒரு சோதனையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு சோதனையில் இருக்கீங்க, அந்த சோதனையில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நன்மையான ஒரு ஏழை பார்த்து அந்த சோதனையை வந்து அல்லாஹ் போக்குவான். உங்களுக்கு நன்மையில எதுவுமே இல்லை, பாவத்தில் தான் ஏதாவது இருக்குன்னா அந்த சோதனையை மூலமாக வந்து அந்த பாவத்தை வந்து அழிக்கிறான். அந்த பாவம் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்னா அவனுக்கு வந்து அந்த நன்மையின் ஏடுகளில் வந்து ரெண்டு பங்குமா அவனுக்கு எழுதுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா வந்து தன்னுடைய மலக்குமார்கள்கிட்ட சொல்கிறான். இப்போ வந்து உங்ககிட்ட நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் கஷ்டம் சொல்கிறதுனால அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறதோ இல்லை, அந்த டைமில் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்க இருக்க போகிறதோ இல்லை, உங்களுக்கு ஆறுதலாக இருக்க போகிறதோ இல்லை. அல்லாஹ் தாலா கிட்ட சொன்னால் அல்லாஹ் தாலா வந்து உடனே நம்மளுக்கு வந்து பதில் அளிக்கிறான். உங்ககிட்ட மற்றவங்க கிட்ட நீங்கள் சொல்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் தாலாவே சொல்கிறான். அல்லாஹ் தாலா சொல்கிறான், நம்ம வந்து மலக்குமார்கள்கிட்ட சொல்கிறான், நான் வந்து இந்த இவன் இந்த மனுஷன் வந்து எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கான், ஆனால் நான் இவனை பற்றி உங்ககிட்ட வந்து ம நான் வந்து முறையிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா பண மலக்குமார்கிட்ட சொல்லும்போது அதுக்கு வந்து நான் ஆனால் வந்து இவனை பாரேன், ஆனால் இவன் வந்து என்ன பண்ணுறான், நான் என்னை பற்றியே நான் நான் சோதனை கொடுத்துருக்கேன், அதை பற்றி மற்ற மனுஷங்கிட்ட போய் முறையிடுறான் பாரேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா தன்னோட மலக்குமார்கிட்ட சொல்கிறான். இதே போல் ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து ஒரு ம மகனும் ஒரு தந்தையும் வராங்க. அவங்க வந்துட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த மகனை வந்து நீங்கள் எப்போ அந்த தந்தை கிட்ட கேட்குறாங்க, இந்த நம்ம தந்தையே உங்கள் மகனை வந்து எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு வந்து அல்லாஹ் வந்து என் மகனை விரும்புகிற மாதிரி அல்லாஹ் வந்து உங்களை விரும்பணும் அப்படின்னு சொல்லி என்று நான் உங்களுக்கு துவா செய்கிற அளவுக்கு நான் விரும்புகிறேன். இந்த மாதிரி ஒரு தந்தை வந்து ஒரு மகனை நேசிக்கவே முடியாது. அந்த தந்தை வந்து ஒரு கடைக்கு போனாலுமே அந்த மகனை கூட்டிட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு அந்த மகனை வந்து பிரியமாக இருந்தாங்க.
இப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து மறு மற்றொரு நாள் வந்து அந்த தந்தை வராங்க. ஒரு மாதிரி டல்லாக ஒரு மாதிரி அமைதியாக இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்குறாங்க, உங்கள் மகன் எங்கே, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, மருந்து மகன் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் சொல்கிறாங்க, அந்த தந்தை சொல்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இப்போ வந்து அல்லாஹ் சொர்க்கத்தில் வந்து ஒரு கதவுல வந்து உங்கள் மகன் வந்து உங்களுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சந்தோஷமாகுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டதுக்கு வந்து இதை விட எனக்கு சந்தோஷம் யாருமே இல்லை, இந்த மலை போல இருந்த கவலை வந்து எனக்கு நொடி ஒரு துரும்பு கூட வந்து எல்லா துரும்பு கூட இருக்காது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், என் மகன் வந்து எனக்காக வெயிட் பண்ணுறான் அப்படின்னு சொன்னதுக்கு, அதுவும் சொர்க்கத்தில் எனக்காக வெயிட் பண்ணுறான் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் தஆலா தன் திருமறையில சொல்கிறான், நான் வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து சொன்ன சோதனைகள் வந்து போலவே உங்களுக்கு வராமலேயே நீங்கள் வந்து சொர்க்கத்துக்கு போக நீங்கள் வந்து நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஆனால் அவங்களுக்கு வந்து வறுமை, துன்பம், கஷ்டம் அனைத்துமே கொடுத்துருந்தா இன்னும் அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வந்து அல்லாஹ் வந்து நம்மளுக்கு உதவி தருவான்னு சொல்லி தூதரும் ஈமான் கொண்டவர்களும் என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்காக அவங்க அல்லாஹ்வுடைய ஒரு வகைக்காக ரொம்ப நாள் வந்து காத்திருந்தாங்க. இதே போன்று இதை போன்று தான் அல்லாஹ் தஆலா இவங்களுக்கு வந்து ஒரு வசனத்தின் மூலமாக ஆறுதல் சொல்லியிருக்கான். இதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து ஒரு மனிதர் வராரு, வந்து வந்து யா ரசூலுல்லாஹ் நான் வந்து உங்களை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு வந்து அப்போ நீங்கள் வந்து வறுமைக்கு தயாராக இருங்க, என் கூட இருந்தீங்கன்னா என் என்னை நேசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வறுமை கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மனிதர் வந்து யா அல்லாஹ் யா ரசூலுல்லாஹ் நான் வந்து அல்லாஹ்வை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு வந்து நீ சோதனைக்கு தயாராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்து ஏன்னா அல்லாஹ்வையும் நீ என்னைய விரும்பணும்னா சோதனைக்கும் வறுமைக்கும் நீ தயாராக இருந்திருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம சோதனையும் அருமையாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக பொறுமையாக இருந்து யார்ட்டையுமே சொல்லாமல் அல்லாஹ்வுடைய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை, உயர்ந்த சொர்க்கத்தை நம்ம அடைய வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.